ஜூலை மந்த் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால ஒரு சூப்பரான காம்போ பேக் போடாம இருந்தா எப்படிங்க? அதுவும் இந்த காம்போல வந்து பாத்தீங்கன்னா 5 ரோஸ் பிளான்ட் உங்களுக்கு 350 ருபீஸ்க்கு கிடைச்சிரும். அதுல ஆப்ஷன்ஸோடய நான் உங்களுக்கு எல்லாமே சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸாவே இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரம் இந்த காம்போவை புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூப்பரா இருக்கக்கூடிய ஆரஞ்சு ஜரிகா, அப்படி இல்லைன்னா மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. இந்த ரெண்டு ரோஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோஸ் பிளான்ட் நீங்க வந்து செலக்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 7 டேஸ் ரோஸுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்கத்தா ரோஸுங்க. இந்த ரெண்டு ரோஸ் பிளான்ட்ல இருந்து ஒரு ரோஸ் பிளான்ட்டை வந்து நீங்க செகண்ட் ரோஸ் பிளான்ட்டா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேலக்ஸி க்ளோ ரோஸ். இந்த கேலக்ஸி க்ளோ கிடைக்கிறது தான் நம்ம வந்து இப்போ வந்து காம்போல கொடுக்குறோங்க. வேணுன்றவங்க தாராளமா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. நான்காவதா பாத்தீங்கன்னா மினியேச்சர் ரோஸ் வெரைட்டிங்க. அதுல வந்து எல்லோ இருக்கு, பேர்ல் ஆரஞ்சு பிக் சைஸ்ல போகக்கூடிய மினியேச்சர் ரோஸ் இருக்கு, அப்படி இல்லைன்னா பட்டன் பன்னீர் ரோஸ் இருக்கு. நான்காவது செலக்ட் பண்ணக்கூடியதுல மூணுல இருந்து ஒரு பிளான்ட் செலக்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அஞ்சாவது அராபிக் பன்னீர் ரோஸ் கிடைக்கும். மொத்தமா 5 ரோஸ் பிளான்ட் 350 ருபீஸ் கிடைச்சிரும். அதுவும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் வந்துடும். வேணுன்றவங்க மறக்காம சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபஷனல் கொரியர் மெட்ரோ பார்சல் சர்வீஸ்ல அனுப்புறோம். அப்படியே வீடியோ லைக் போட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.